ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, தமிழுக்கு தொண்டாற்றிய தமிழறிஞர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்க போகிறது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பெற்றோர் வந்து அருணாச்சலம், விசாலாட்சி. இவரின் ஊர் செங்கப்படுத்தான் காடு. பாரதிதாசனால் எனது வலது கை என புகழப்பட்டவர். உடுமலை நாராயணகவி இவரை அவர் கோட்டை நான் பேட்டை என புகழ்ந்தார். இவர் எழுதிய மொத்த பாடல்கள் 56 பாடல்கள். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா, மக்கள் கவிஞர், பொது உடைமை கவிஞர், பாமர மக்களின் கவிஞர். இவரோட முக்கியமான ஒரு பாடலை பார்ப்போம். அது என்னென்னா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதலிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேணும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும்.